எப்படி இருக்கீங்க தனுஷ்கோட்டி தம்பி, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? மதியம் என்ன சாப்பிட்டீங்க? அக்கா நீங்க எல்லாரும் எங்க வீட்டுக்கு எப்ப வேணாலும் வரலாம் வரலாம். உங்களுக்காக எங்க வீட்டு கதவு எப்பவும் திறந்திருக்கும். ஓகே, ராத்திரி கூட பூட்ட மாட்டியா தம்பி? அக்கா எப்பனாலும் வருவேன் அப்படின்னு திறந்தே தான் வச்சிருக்கியா தம்பி? எல்லா பவுடர் வேர்வை வர வரைக்கும் தான். எல்லா பவுடரும் அப்படிதான். ஆனா இது வந்து அதுல கொஞ்சம் டிஃப்ரெண்ட். நிறைய நிறைய நேரம் ஒரே எல்லா பவுடரும் வேர்வை வர வரைக்கும் தான். சுத்திடுச்சு லைவு. ஹாய் உழவு பழகு அண்ணா. பிஸ்தா நான் சொன்னதுக்கு பதிலே இல்லை. பிஸ்தா சகோதரா நல்லதுதான். ஆனால் வீட்டில் அம்மா சமையல் செய்து வைத்தால் வீடு திறந்து போட்டால் நாய் எதுவும் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு விடும், பார்த்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க உழவு பழகு தம்பி. என்னக்கோ என்னக்கா சொன்ன? நான் கவனிக்கல. மண்டையை உடைக்க போறேன் தம்பி, பார்த்துக்கோ தம்பி. எப்பவும் கதவு திறந்தே தான் இருக்குமா? ராத்திரி கூட கதவு திறந்தே தான் வச்சிருப்பீங்களான்னு கேட்டேன். மணிகண்டன் ஊட்டி அக்கா உங்க வீட்டில் இன்னைக்கு என்ன அக்கா? மட்டன் குழம்பா சிக்கன் குழம்பா? என்ன குழம்பு? சிக்கன் குழம்பு. நான் ஏற்கனவே நான் பேரழகன். நான் எனக் எனக்கு வேண்டாம் இந்த பவுடர். நான் பான்ஸ் பவுடர் கூட அடிக்க மாட்டேன். பவுடர் போட மாட்டீங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச யாராச்சும் கேட்டேன். கோகுல் சாண்டில் சொல்லுங்க. ஓகே அக்கா, நீங்கள் மேக்கப் போட்டு ரொம்ப அழகாக இருக்கீங்க அக்கா. Thank you. Only Cinthol soap, only Cinthol cool soap மட்டும்தான் அக்கா. அப்படியா? ஓகே ஓகே உழவு பழகு தம்பி.
அக்கா நீங்க எந்த ஊர் அக்கா? கிராமமா டவுனா? கன்னியாகுமரி தம்பி நாங்க. மணிகண்டன் ஊட்டி. நீங்க ஊட்டியா இல்ல சும்மா அடி அந்த இது பேர் அப்படி வச்சிருக்கீங்களா? வீட்டு கதவு சாவி இல்லை, அதனால எப்பவுமே திறந்து வெளியே தான் திறந்த வெளியா தான் இருக்கும் எங்க வீடு. ஓ சூப்பர் சூப்பர்.
அம்மா, அம்மா இந்த வீட்டுக்கு போமா. ஆ.
ஐயோ அக்கா, அழகு என்று சொல்லிவிட்டார். மாமாவுக்கு இனி செலவு அதிகமாகும் போகுது.
உனக்கு நூடுல்ஸ், உனக்கு நூடுல்ஸ் சாப்பிட வரியாடி? உனக்கு நூடுல்ஸ் சாப்பிட வரியா?
அக்கா உண்மையில எங் உண்மையில எங்க ஊரு ஊட்டி. உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா அக்கா? கேட்டேன். பிரதர் வந்துட்டாரா? கார்த்திக் அண்ணா வரலையா? தம்பியை காணும் பிஸ்தா தம்பி, போய் கூட்டிட்டு வாங்க தம்பி, எங்க இருந்தாலும். தம்பி கார்த்திக் அண்ணா வாண்ணா அப்படின்னு போய் கூட்டிட்டு வாங்க பிஸ்தா தம்பி.